தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அந்நிய தேசத்திலே உண்மை. தானியேல் ஆறாம் அதிகாரம் நான்காம் வாக்கியம் சொல்கிறது, தானியேல் உண்மை உண்மையுள்ளவனாக இருந்தபடியால் அவர் மேல் வைத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. நம் கர்த்தர் உண்மையுள்ளவர். அவரை நேசிக்கிற எல்லா பக்தர்களும் உண்மையுள்ளவர்களாகவே காணப்படுகிறார்கள். வேதத்திலே உண்மையுள்ள அநேக பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் தியானித்து வருகிறோம். இன்று தானியேலை குறித்து தியானிப்போம். தானியேலிடம் குற்றம் கண்டுபிடிக்க ஒரு கூட்டம் சுற்றி கொண்டே இருந்தது. எரிச்சலின் ஆவிகளோடு கொடுமையானவர்கள் சீறிக்கொண்டு வந்தார்கள். பிரதானிகளும் குற்றப்படுத்தும்படி முகந்தாரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. தானியேல் ஆறு நான்கிலே வாசிக்கிறோம். சாத்தானுடைய பெயர்களில் ஒன்று குற்றம் சாட்டுகிறேன் என்பதாகும். வெளிப்படுத்தல் பன்னெண்டு பத்திலே வாசிக்கிறோம். ஆனால் தானியேலோ கர்த்தருக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு முன்பாகவும் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எங்கே? நீ கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். மத்தேயு இருபத்தஞ்சு இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். சிறையிருப்பிலே பாபிலோனுக்கு வந்த தானியேல் உண்மையை கர்த்தர் கண்டார். ராஜாவின் போஜனத்திலும் திராட்சரசத்திலும் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்வதில்லை என்ற உண்மையான உறுதிப்பாட்டை கண்டார். ஆகவே அநேகத்தின் மேல் அதிகாரியாக்கினார். பல ராஜாக்கள் வந்தார்கள், மறைந்தும் போனார்கள். ஆனால் தானியேலோ மேலும் மேலும் உயர்த்தப்பட்டு மேன்மையான ஸ்தானத்திற்கு கடந்து வந்தார். தேவ பிள்ளைகளே, தானியேலை போல உண்மையுள்ளாய் இருப்பீர்களா? உத்தம இதயத்திற்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. தானியேலின் உண்மை ராஜாவும் கூட உணர்ந்து கொண்டார். தானியேலே தேவனுடைய தாசனே என்று அழைத்து, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவனாகிய தேவன் உன் சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு தானியேல் பதில் என்ன தெரியுமா? ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதென்றால் அதற்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்றார். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுலே வாசிக்கிறோம். உண்மை என்பது கிறிஸ்துவ ஜீவியத்தில் ஒரு முக்கியமான அம்சமாகும். நீங்கள் உள்ளுண்மைகளாய் உண்மையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இதை கேட்டுக்கொண்ட அன்பான விசுவாச பிள்ளைகளே, நீங்கள் நானும் எந்த சூழ்நிலை இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த வேலை செய்தாலும் உண்மையுள்ளாய் காணப்படும் போது நிச்சயமாகவே அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நம் தேசத்திலும் அல்ல, எந்த தேசத்திலே நீங்கள் நானும் வாழ்ந்தாலும் ஆண்டுடைய பிள்ளைகள் என்பதை மறந்து போகாதபடி இருக்கிற இடத்திலே நீங்களும் நானும் பணிப்புற இடத்திலே உண்மையாய் இருப்போம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.